நமகா எல்லாருக்கும் நமஸ்காரம் மலைக்கோட்டை வாசுவில் லலிதா மண்டலி சார்பாக காட்டழகிய சிங்கர் பெருமாள்ல போய் பாடிட்டு பெருமாளை தரிசனம் பண்ண அடியனுக்கு உதயமான இந்த பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் ஜெய்போனோ நரசிம்ம சுவாமிக்கு உடனே தோன்றிய சீ நரசிம்ம மூத்தினிரே குளமர உன்னை ஊழ்வினை உள்வினை கீர்க்கும் நிறே உலகினில் உள்ள உயிர்கள் எல்லாம் உள் ஓடுக்கிடும் மூத்தினிரே உமையாம் லக்ஷ்மியை உங்கள் மார்பில் உறையவே வைத்திடும் மூத்தினிரே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் உயிர்களை வீழ்த்தும் மூர்த்தி நிரே உண்மைக்கும் உழைப்பிக்கும் ஊரினை செய்வோர்க்கு உண்மையை உணர்த்திடும் மூர்த்தி நிரே உயர உயரவே பணிவு கொள்வோர்க்கு உன்னதம் தந்தி மூர்த்தி நிரே உலகின் மூர்த்தி நிரே நாராயண எனும் நாமம் சொல்லிட நலமே சேர்க்கும் மூத்தி நிரே நாளும் நன்மையை நாமும் செய்திட நன்மை சேர்க்கும் மூர்த்தி நிரே நாணிலும் தோன்றிட நடத்தும் லீலையை நகைத்தே செய்திடும் மூத்தி நிரே நாங்களும் மகிழ நல்வளம் தந்திடும் நான் மூத்தி நிரே துர்குணம் கொண்டால் துயரமே தந்து துன்பம் போக்கிடும் மூத்தினிரே தொல்லை நாங்கள் தொலை தூரம் சென்றிட தொன்மையை உணர்த்தும் மூத்தி நிரே நல்லதோ அல்லதோ எது செய்தாலும் வினைகளுக்கேற்ப வினையை தந்து கிரியை மாற்றி விதிய ും മൂത്തിണ്ട് ഉടനെ തോന് ശ്രീ നരസിംഹ മൂത്തി നിലേ ഉളമറു പട്ട ഊൾവിനെ തീർക്കും മൂത്തി നിലേ ഉളമറു പട്ട ഊൾവിനെ തീർക്കും മൂത്തി നിലേ জয় বোলো শ্রীলক্ষ্মী নরসিহসমিক জয়